ஆகஸ்ட் மாதம் 27ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 63:3. விண்ணையும் மண்ணையும் படைத்து அதில் எங்களை ஒரு படைப்பாக படைத்து எங்களை அழகு பார்க்கின்ற எங்கள் அன்பு நேசரே, உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை மகிமைப்படுத்துகின்றோம். அப்பா அப்பா அந்த அருமையான காலை வேளைக்காக உமக்கு கோடான கோடி நன்றிகள் செலுத்துகின்றோம். அப்பா, எத்தனையோ மக்கள் இயேசுவே இந்த கடந்த இரவு முழுவதும் ஆண்டவரை போராடியும் ஆண்டவரே இந்த நாளை பார்க்க முடியவில்லை. ஆனாலும் இயேசுவே நீர் எங்களுக்கு அப்பா உம்முடைய தயவினால், உம்முடைய அன்பினால், உம்முடைய கருணையினால் நீர் எங்களுக்கு இந்த நாளை கொடுத்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் எப்போதும் ஆண்டவரே உமக்கு நன்றியுள்ள பிள்ளைகளாக நாங்கள் மாறும்படியாக செய்தருளும். எங்களுடைய சுயநலத்திற்காகவும் எங்களுடைய ஆண்டவரே திறமையையும் கொண்டு ஆண்டவரே நாங்கள் பலமானவர்கள் என்று ஆண்டவரே எங்களை நாங்கள் பெருமைப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அப்பா ஆண்டவரே, அது உம்முடைய சித்தம் என்பதை நாங்கள் மறந்து தெரிந்து கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட தருணத்திற்காக உம்மிடத்தில் மன்னிப்பு கேட்கின்றோம். எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்வாயாக. ஆம் ஆண்டவரே, நீரின்றி நாங்கள் ஒன்றும் இல்லை இயேசுவே. நீர் இருக்கும்போது எங்களுக்கு ஆண்டவரே எல்லா விதத்திலும் நாங்கள் ஆசிர்வதிக்கப்பட்டவர்களாய் இருக்கின்றோம். அப்பா, உம்மை விட்டு நாங்கள் பிரியும் போது இயேசுவே ஆண்டவரே நாங்கள் ஒன்றும் இல்லை இயேசுவே. அப்படிப்பட்ட பிள்ளைகளாக ஆண்டவரே நீர் எங்களை மாற்றியருளும் இயேசுவே. எப்போதும் கடவுளுக்கு பயந்த பிள்ளைகளாகவும் ஆண்டவரே கனிதர பிள்ளைகளாக எங்களை மாற்றியருளும் இயேசுவே. நீர் எங்களை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தது ஆண்டவரே ஒரு ஆண்டவரே எல்லா திட்டத்தையும் நிறைவேற்றுவதற்காக நீர் எங்களுக்கு என்று குறித்து வைக்கின்ற அப்பா எல்லா திட்டமும் எங்கள் மூலமாக நீர் நிறைவேற்றுவதற்காகவே இந்த உலகிற்கு எங்களை ஆண்டவரே ஒரு படைப்பாக ஆண்டவரே நீர் படைத்தீரே. அதை நாங்கள் ஆண்டவரே மறந்து பல நேரங்கள் இயேசுவே எங்களுடைய ஆண்டவரே நோக்கங்களை கொண்டு நாங்கள் ஒவ்வொரு நாளும் செயல்பட்டு இருக்கின்றோம். ஆண்டவரே எங்களை மன்னித்து அப்பா கடவுளுடைய காரியத்தை நாங்கள் ஆண்டவரே முன்னின்று நடத்தி தருவதற்கு எங்களுக்கு எல்லா விதத்திலும் வருகின்ற தடைகள், சோதனைகள் ஆண்டவரே எல்லாவற்றையும் நீரே முறித்து போடும் தகப்பனே. நீர் ஒருவரே இயேசுவே எங்களை அறிகின்றவர் ஆண்டவரே. ஆண்டவரே எங்களுக்கு அறிவுக்கு எட்டாத ஆண்டவரே ஆண்டவரே நுண்ணுட்கங்களை நீரே ஆண்டவரே பார்த்து கொண்டிருக்கிறீர். அப்படியாக இயேசுவே எங்கள் ஒவ்வொருவரையும் தொடும் ஆண்டவரே. இன்றைய நாளில் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த ஆவியை எங்களுக்கு தாரும் தகப்பனே. அப்பா ஒவ்வொரு நாளும் இயேசுவே ஆண்டவரே நாங்கள் புறம்பாக நடந்து கொண்டிருக்கின்றோம் ஆண்டவரே, அதை எங்களுக்கு மாற்றி போட்டு தகப்பனே ஆண்டவரே கடவுளுடைய பிள்ளைகளாக எங்களை மாற்றும்படியாக செய்தருளும் அப்பா. அப்பா தந்தையே, இன்றைய நாளில் இளைஞர்களையும் இளம் பெண்களையும் கருத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். அவர்களுக்கு தகுந்த வாழ்க்கை வர வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் ஜெபம் செய்கின்ற இந்த குடும்பங்களை நீர் ஆசீர்வதித்தருளும். இந்த குடும்பத்திற்கு இயேசுவே ஒரு உண்மையான மகிழ்ச்சி ஆண்டவரே பிறக்கும்படியாக செய்தருளும். ஆண்டவரே, சிறு பிள்ளைகளின் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் ஞானத்திலும் ஒழுக்கத்திலும் அறிவிலும் அவர்கள் சிறந்து விளங்குவதற்கு அப்பா எல்லா விதத்திலும் அவர்கள் கூடவே இருந்து அவர்களை ஆசீர்வதித்தருளும். பெற்றோர்களை ஆண்டவரே பெரியோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் கடன் தொல்லையினால் ஆண்டவரே நான் என்ன செய்வேன் என்று தெரியாமல் தனக்குள்ளே புலம்பி தவிக்கித்துக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு ஆண்டவரே கடனாளிகளையும் ஆண்டவரே நீரே பாரும் தகப்பனே. அவர்களுடைய கடன்களை ஆண்டவரே அடைப்பதற்கு அவர் எல்லா பொருளாதார சிக்கல்களையும் நீரே மாற்றி போட்டருளும் தகப்பனே. இப்படியாக இயேசுவே அவரே ஒவ்வொரு நாளும் இயேசுவே உமோடு இணைந்து ஜெபிக்கின்ற பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்தருளும். அவர் குடும்பங்களை நீர் ஆசீர்வதித்தருளும். இப்படியாக இயேசுவே எங்களையே முழுமையாகவும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களையே நீர் உமக்காக ஆண்டவரே நாங்கள் ஒப்பு கொடுப்பதற்கு அப்பா எல்லா விதத்திலும் ஆண்டவரே நீர் கூட இருந்து எங்களை ஆசீர்வதிப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய ஜெபங்கள் எல்லாவற்றையும் பாதத்தில் ஏறெடுத்து வைக்கின்றோம். நீர் ஆண்டவரே எங்களுடைய தேவன், எங்களை ஒருபோதும் கைவிட மாட்டீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய ஜெபம் எல்லாவற்றையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை ஏறெடுத்து பாரும் எங்கள் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.